I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness.
இப்போ நம்ம நிக்கிற இடம் பார்த்தோன்னா பொன்னேரி, அதாவது பொன்னேரி டவுனுக்குள்ள நிக்கிறோம். பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தோன்னா கரெக்டா எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு. பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தோன்னா வெறும் முந்நூறு மீட்டர் தான். இந்த சைட்டுக்கு வர ரூட் பார்த்தோன்னா சென்னையில இருந்து வரும்போது சென்னை ரெடில்ஸ், ரெடில்ஸ் தாண்டி கார்னோடி, கார்னோடிக்கு அப்புறம் தச்சூர் கோட் ரோடு, தச்சூர் கோட் ரோடு ரைட்ல கட் பண்ண வேலம்மாள் ஸ்கூல் வழியா வந்தோம்னா பொன்னேரிக்கு என்டர் ஆகும்போது நம்ம சைடு நம்ம சைடு வந்து பொன்னேரி தாண்டி கிடையாதுங்க, பொன்னேரி ஊருக்குள்ளே இருக்கு. இந்த இடம் பார்த்தோன்னா நம்ம Sridevi arts and science college தாண்டினதுக்கு அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பினா நம்ம சைட்டு மெயின் ரோடு ஜஸ்ட் வெறும் முந்நூறு மீட்டர் தான். பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கம் கௌரி தியேட்டர், நம்ம சைட்ல இருந்து ஆப்போசிட்ல கௌரி தியேட்டர் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லா development area, full residential area. Site பக்கத்துல பெரிய பெரிய பங்களா டைப் வீடுங்க இருக்கு. ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்து twenty seven lakhs, double two B H K வந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்ல பண்ணி தரோம். உடனே வீடு கட்டணும் சொல்லிட்டு வாங்குறவங்க இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். பக்கத்துல மஹேந்திரா வேர்ல்டு சிட்டி வருது. மஹேந்திரா சிட்டி பார்த்தோன்னா எட்நூத்தி அறுபது ஏக்கரால பெரிய லெவல்ல ஒரு டெவலப் ஆகுது. இப்போ சவுத் சென்னை எந்த அளவு டெவலப் ஆயிடுச்சு, அதோட டபுள் மடங்கு டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பா பொன்னேரியில நிறைய வாய்ப்பு இருக்குங்க. எதனால நான் சொல்றேன்னா மஹேந்திரா சிட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் தாம்பரம் டு செங்கல்பட்டு வரல நல்ல ஒரு டெவலப்மெண்ட், ஒரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், வண்டலூர் ஜூ எல்லாமே பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிங்க எல்லாமே சவுத் சென்னை வந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா மஹேந்திரா வேர்ல்டு சிட்டி தான். மஹேந்திரா சிட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஏரியா டெவலப்மெண்ட், அதோட டபுள் மடங்கு டெவலப்மெண்ட் ஒரு வாய்ப்பு முக்கியமா பொன்னேரியில இருக்கு. ஏன்னா தடா ஸ்ரீ சிட்டி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட சென்னையில இருந்து ஐம்பதாயிரம் பேர் தடா ஸ்ரீ சிட்டி போறாங்க. தடா ஸ்ரீ சிட்டிக்கு வேலைக்கு போறாங்க. நம்ம சைட்டு தாண்டி தான் தடா ஸ்ரீ சிட்டி எங்கேயோ இருக்கு. உங்களுக்கு ரொம்ப முன்னாடியே நம்ம பொன்னேரியில போட்டிருக்கோம். பொன்னேரியில் ஆர்எம்கே ஆர்எம்டி காலேஜ், பொன்னேரிக்கு அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் தான் கவரப்பேட்டை. கவரப்பேட்டையில ஆர்எம்கே ஆர்எம்டி காலேஜ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Chandraprabhu college Minjur railway station பக்கத்துல குமரன் பால் குமரன் பாலிடெக்னிக் காலேஜ். அதே மாதிரி ஆப்போசிட்ல நம்ம சைட்ல இருந்து வெளியே போனாலுமே சென்ட் ஜானஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. பக்கத்துல சத்யஜோதி ஸ்கூலு, பாரதி வித்யாலயா, இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் இருக்கிற ஒரு இடம் பார்த்தோன்னா பொன்னேரி தான். பொன்னேரி வேலை வாய்ப்புக்கு ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அதே மாதிரி கல்வி, அதாவது படிப்புக்கு ரொம்ப ஒரு முக்கியமான இடம் பார்த்தோன்னா நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் இருக்கிற இடம் வந்து பொன்னேரி தான். அதானி போர்ட்டு பொன்னேரி தான் மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிபிஆர் ரோடு, அதாவது சென்னை பெரிபல் ரோடு, அந்த ரோடு வந்ததுக்கப்புறம் ஒரு எங்கேயாவது ஒரு புது பைபாஸ் வந்ததுக்கப்புறம் அந்த பைபாஸ்ல இருந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு ஃபாஸ்டா டெவலப் ஆகும். அதை நோக்கி போகும்போது மீஞ்சூர் பக்கத்துல மீஞ்சூர் டு பொன்னேரி சென்டர்ல ஒரு புது பைபாஸ் ரோடு வருது. அந்த ரோடு நம்ம சைடுக்கு ரொம்ப நியர் பை தான். அதானி போர்ட் பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவல்ல டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. மஹேந்திரா சிட்டி டெவலப் ஆயிட்டே இருக்கு. சிபிஆர் ரோடு, இதாவது அவுட்டர் ரிங் ரோடு, நானூறு அடி ரோடு சொல்லுவாங்க. மீஞ்சூர்ல இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போறது ரொம்ப ஈஸியான ரோடு அது. நானூறு அடி ரோடு, அதுல மெட்ரோ வேற வரப்போது. சிபிஆர் ரோடு பார்த்தோன்னா மாமல்லபுரம் டு காட்டுப்பள்ளி போர்ட்டு, அதாவது நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல போர்ட் வந்துட்டு சிபிஆர் ரோடு வருது. அந்த சிபிஆர் ரோடு வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அதாவது பத்து வழிச்சாலை நூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பெரிய பைபாஸ் ரோடு ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
அதில் பொன்னேரி நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. பொன்னேரி சரௌண்டிங்ல பெரிய பெரிய பங்களா டைப் நீங்க வர ரூட்ல பாத்திருப்பீங்க, நிறைய வீடுங்க. இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே எப்படி சென்னையில அண்ணா நகர் முகப்பேர் இருக்கு, முகப்பேர்ல ஒரு பெரிய பெரிய வீடு பார்க்கலாமோ அதே மாதிரி தான் இந்த பொன்னேரி நம்ம சைட்டு வர ரூட்ல அதே மாதிரி பெரிய பெரிய பங்களா டைப் இருக்கு. ஆப்போசிட்ல பெரிய பார்க்கு, சைட்டுக்குள்ள அகலமான தார்ஸ் எல்லாமே முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு. லேஅவுட்டுக்குள்ள இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், டிரைனேஜ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் இருக்கு. எல்லா ஸ்ட்ரீட்லுமே பாருங்க வாட்டர் கனெக்ஷன் நம்ம ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இருக்கு வாட்டர் கனெக்ஷன். ஒரு சிங்கிள் சிங்கிள் பிளாட்டுக்கும் நம்ம இபி அப்ளை பண்ணிருக்கோம். உடனடியாக வீடு கட்டுறதுக்கான எல்லா வசதி இருக்கிற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்கோம். சுத்தி காம்பவுண்ட் வால் இருக்கு. நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இடம். பேங்க் லோன் பண்ணி தரோம். வெறும் காலி இடத்துக்கு மட்டுமே எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் போறீங்களா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து நைன்டி பர்சன்ட் நம்ம லோன் பண்ணி தரோங்க. வாங்க புக்கிங் பண்ணுங்க. நல்ல ஒரு அருமையான இடம், நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலை இருக்க ஒரே இடம் நம்ம இடம். இந்த இடம் வாங்கிட்டோம்னா எக்ஸலண்டான உங்களுக்கு ஃபியூச்சர் ரீசேல் நல்லா இருக்கும். அதே மாதிரி உடனே வீடு கட்டுறவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். வாங்க, பிளாட் புக்கிங் ஆயிட்டே இருக்கு. நன்றி, வணக்கம்.